Welcome to Vetri Vaagai YouTube channel. நான் உங்கள் சுல்பிகர். 2 நாளா சமூக ஊடகங்கள்ல இந்த நாம் தமிழர் கோஷ்டிகளும் இந்த 200 ரூபாய் ஊப்பிகள் இருக்காங்க இல்லையா, இந்த அறிவாலய கழுதைகள் 2 நாளா சமூக ஊடகங்கள்ல ஐயோ சூர்யாவை பார்த்தீர்களா, சூர்யா செய்திருக்கக்கூடிய நல்ல பணிகளை பார்த்திருக்கீங்களா, விஜய் இவரை பார்த்து கத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா விஜய் கம்பாரிசன். இன்னொரு பக்கத்துல நடிகர் Ajith Kumar அவர் நேற்றுக்கு ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். அதுல வந்து என்னுடைய சுயநலனுக்காக நான் என்னுடைய ரசிகர்களை பயன்படுத்த மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை குறிப்பிட்டிருக்கிறார். பார்த்தீர்களா, இது விஜய் அவர்களுக்கு கொடுத்த பதில். இப்படி நான் ஒரு நடிகர்னா இப்படி இருக்கணும், அவர் தான் ஜென்டில்மேன், தன்னுடைய தொண்டர்களை தன்னுடைய ரசிகர்களை அவர் வந்து தன்னுடைய சுயநலனுக்காக பயன்படுத்துவதில்லை அப்படின்னு சொல்லிட்டு 2 நாளா இந்த நாம் தமிழர் கும்பலும் இந்த திமுகவுடைய கொத்தடிமைகளும் சமூக ஊடகங்கள்ல பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. இவர்களுக்கு தான் இந்த வீடியோல நம்ம பதில் கொடுக்குறோம். பதில் மட்டுமல்ல, நாம சில கேள்விகளை கேட்க போறோம். நிச்சயமாக நாம கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு இவங்க கிட்ட பதில் இருக்காது, இருந்தாலும் கேட்டு வைப்போம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. இந்த வெற்றிவாகை யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். ஸோ ஃபர்ஸ்ட் நடிகர் சூர்யா, உண்மையிலேயே நடிகர் சூர்யாவுடைய அகரம் ஃபவுண்டேஷன் இந்த நிகழ்வு ஸ்டார்ட் ஆகக்கூடிய டைம்ல இந்த விஜய் டிவில இந்த ஒரு விதை ஒரு விருட்சமாகும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தலைப்பு எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கு. 2010 or 2011 இந்த டைம்ல வந்து இதை அவங்க ஸ்டார்ட் பண்ணாங்க. உண்மையிலேயே நடிகர் சூர்யா தலை சிறந்த நடிகர் அப்படிங்கிறதுல மாற்றுக்கருத்து இல்ல, சமூக அக்கறை கொண்ட நடிகர் அப்படிங்கிறதுல மாற்றுக்கருத்து இல்ல. அவருடைய ஜெய் பீம் படம் அவர் இதுவரையிலும் எடுத்த படங்கள்லேயே நான் ரொம்பவும் நேசிச்ச ஒரு படம் அப்படின்னு சொல்லலாம். அந்த ஒரு படம் அவருக்கு எந்த அளவுக்கு மக்கள் மத்தியில ஆதரவும் மக்கள் மத்தியில ஒரு நல்பெயரை அவருக்கு ஏற்படுத்தியதோ அதே அளவிற்கு அந்த ஒரு படம் சூர்யாவுக்கு ஒரு பெரிய எதிர்ப்பையும் உருவாக்கியது. குறிப்பாக இந்த சாதி வரி பிடித்தவர்கள், இந்த மத வரி பிடித்த சங்கி கும்பல் அந்த ஒரு படத்திற்கு பிறகு தொடர்ந்து சூர்யாவை எதிர்க்க ஆரம்பித்தார்கள். சொல்ல போனா அவருடைய எந்த படம் வந்தாலும் அந்த ஒரு விஷயத்தை வச்சு அவரை கடுமையாக விமர்சனம் செய்து வந்தார்கள். அந்த படத்துல வந்த ஒரு சாதிய குறியீடுன்னு சொல்லி ஒரு பிரச்சனை, அதை வச்சு தொடர்ந்து வன்மத்தை கக்கி வந்தாங்க. இது நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வந்தோம். கடைசியா வந்த ரெட்ரோ படம், இந்த படம் வரும்போது கூட அவரை ரொம்ப கேவலப்படுத்துறாங்க. இன்னும் சொல்ல போனா சூர்யா அவர்களையும் அவருடைய மனைவி ஜோதிகா அவர்களையும் வச்சு ரொம்ப கேவலமா ட்ரோல் பண்றது, ஜோதிகா அவர்களை ஆபாசமாக சித்தரிக்கக்கூடியது, இந்த மாதிரி வேலையெல்லாம் இந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு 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 கட்சியை சேர்ந்தவர்களும் இந்த பாஜக கட்சியை சேர்ந்தவர்களும், அதாவது ஒரு குறிப்பிட்ட ஜாதி கட்சியை சேர்ந்தவர்களும் இந்த ஒரு குறிப்பிட்ட மத அடிப்படையில நாங்க மக்களை வந்து மத அடிப்படையில கட்சி நடத்துறோம்னு சொல்லக்கூடிய இந்த பாஜக கும்பலும் தொடர்ந்து செஞ்சு வந்தது.
ஆனா அது எல்லாமே ஒட்டுமொத்தமா அத்தனை நெகட்டிவிட்டியும் தூக்கி சாப்பிடக்கூடிய அளவுல அண்ணன் சூர்யா அவர்களுடைய நேற்றைய தினம் அந்த அகரம் ஃபவுண்டேஷன் அது சாதித்திருக்கக்கூடிய சாதனை அப்படிங்கிறது நிச்சயமாக வரலாற்றுல பொறிக்கப்பட வேண்டியது. ஒரு நடிகனால இழிவா பார்ப்பாங்க இல்லையா, ஒரு கூத்தாடி கூத்தாடின்னு, ஒரு நடிகனால் என்ன சாதிக்க முடியும், சமூக அக்கறை கொண்ட நடிகனால் என்ன உருவாக்க முடியும் அப்படிங்கிறத நேற்றைக்கு ஒட்டுமொத்தமாக எல்லாருக்கும் நெத்தி பொட்டில் அடிச்சது மாதிரி சூர்யா அவர்கள் வெளிப்படுத்தி இருக்கிறார். உண்மையிலேயே உள்ளபடியே அண்ணன் சூர்யா அவர்களுக்கும் சரி, நம்ம அந்த அகரம் ஃபவுண்டேஷனுடைய நிர்வாகத்திற்கும் சரி, இந்த அகரம் ஃபவுண்டேஷனுக்கு யாரெல்லாம் உதவி செய்கிறார்கள், யாரெல்லாம் வாலண்டியர்ஸாக உதவி செய்கிறார்களோ, பணி செய்கிறார்களோ அவர்கள் அத்தனை பேருக்கும் வாழ்த்துக்கள். அந்த அகரம் ஃபவுண்டேஷன் மூலமாக கல்வி அறிவு பெற்று சமூகத்துல அந்தஸ்துல சமூகத்துல நல்ல நிலையில் வந்திருக்கக்கூடிய அத்தனை மாணவர்களுக்கும் நம்முடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை நம்முடைய வெற்றிவாகை யூடியூப் சேனல் சார்பாகவும் தமிழக வெற்றி கழகம் சார்பாகவும் நம்ம தெரிவித்துக் கொள்கிறோம். இப்போ நடிகர் சூர்யா அவர்களை ஒரு கூட்டம், அதாவது திமுக கூட்டமும் நாம் தமிழர் கூட்டமும் இப்போ துணைக்கு அழைச்சிருக்கிறாங்க. ஏன் அப்படின்னா, தமிழ்நாட்டில் தளபதி அவர்களுடைய அரசியல் வருகை அப்படிங்கிறதுக்காக, அந்த அரசியல் வருகையை எதிர்க்கணும் அப்படின்றதுக்காக நாங்கள் பார்த்தீங்களா சூர்யா இப்படி பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லி சூர்யாவை வந்து பயன்படுத்துகிறார்கள். முதல்ல அந்த நிகழ்ச்சியிலேயே சூர்யா அவர்கள் தளபதி விஜய் அவர்கள் அகரம் ஃபவுண்டேஷனுக்கு செஞ்ச உதவி என்ன அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. இந்த அகரம் ஃபவுண்டேஷன் அப்படிங்கிறது சூர்யா அவர்களால் நடத்தப்படக்கூடிய ஒரு ட்ரஸ்டாக இருந்தால் கூட பல பேருடைய உதவி, சினிமா துறையில் இருக்கக்கூடியவர்கள், மாறாக கார்பரேட்ஸ், கல்லூரி நிர்வாகங்கள் எல்லாருடைய உதவியோடு தான் அந்த பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது. சூர்யா அவரால் என்ன செய்ய முடியுமோ அதை இந்த சமூகத்துக்கும் சரி அந்த மாணவர்களுக்கும் சரி செய்கிறார். ஒண்ணு. இப்போ அதே மாதிரி தளபதி விஜய் அவர்களும் அவருடைய தொண்டர் ரசிகர்களை நற்பணி மன்றங்களாக வச்சு, நற்பணி மன்றங்களை நற்பணி இயக்கங்களாக மாற்றி, விஜய் மக்கள் இயக்கமாக மாற்றி எந்த அளவிற்கு சமூக பணி செய்ய முடியுமோ அந்த அளவிற்கு சமூக பணியை செய்திருக்கிறார்கள். நீங்க ஏற்கனவே பல முறை சொல்லியாச்சு, விலையில்லா விருந்தகத்துல இருந்து வீடு கட்டி கொடுக்கக்கூடிய திட்டத்துல இருந்து நிறைய டியூஷன் சென்டர்ல இருந்து நிறைய பண்ணிட்டு இருக்கிறாங்க. எப்பரம் ஃபவுண்டேஷன் சொல்லி சூர்யா அவர்கள் ஒரு ட்ரஸ்ட்டை உருவாக்கி அதன் மூலமாக பணி செய்கிறார்களோ அதே மாதிரி தான் இந்த பக்கம் தளபதி அவர்கள் விஜய் மக்கள் இயக்கம்னு சொல்லி ஒன்று உருவாக்கி அதன் மூலமாக பல நலத்திட்ட உதவிகளை பல பணிகளை செஞ்சு வருகிறார்கள். இந்த ரெண்டையும் முதல்ல கம்பேர் பண்றதே முதல்ல தப்பு. சூர்யா அவர்கள் அவருடைய சக்திக்கு உட்பட்டு அவருடைய தகுதிக்கு உட்பட்டு அவர் ஒரு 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 கல்வியை மட்டுமே மையப்படுத்தி அதற்காக அவர் பணி செய்கிறார். இந்த பக்கம் தளபதி விஜய் அவர்கள் கல்வியை மட்டுமே வந்து ஃபோக்கஸ் பண்ணாம எல்லா விஷயங்களையும் உள்ளடக்கி அவர் ஹெல்ப் பண்றார். நீங்க பாத்தீங்கன்னா எங்க மாவட்டத்துல நானே உதாரணமா எத்தனையோ விஷயங்களை சொல்ல முடியும். மருத்துவ உதவி, பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்களுக்கு மருத்துவ உதவி செய்கிறாங்க. அதே மாதிரி கல்வி உதவி, எவ்வளவு கல்வி உதவிகள் செய்திருக்கிறார்கள். அதே மாதிரி மருத்துவ உதவி, நோயால் பாதிக்கப்படக்கூடியவர்களுக்கு மருத்துவ உதவி செய்கிறாங்க. ரத்த தானம், எந்த மூலையில் இருக்கக்கூடிய எந்த மாவட்டத்தில் யாருக்கு என்ன ரத்தம் தேவைப்பட்டாலும் உடனடியாக தமிழக வெற்றி கழகத்தினுடைய தோழர்கள், இப்போ தமிழக வெற்றி கழகத்தினுடைய தோழர்கள், இதுக்கு முன்னாடி விஜய் அவர்களுடைய விஜய் மக்கள் இயக்கத்தை சேர்ந்தவர்கள் கொடுக்குறாங்க. எல்லாத்திற்கும் மேல நான் கண்கூடாக பார்த்த ஒரு விஷயத்த மறுபடியும் நான் இப்போ வெளிப்படுத்துறேன். கன்னியாகுமரி மாவட்டத்துல ஒக்கி புயல்னு சொல்லி ஒரு புயல், எனக்கு தெரிஞ்சு அரௌண்ட் 2018 அல்லது 17 இந்த புயல் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஓபிஎஸ் தான் அன்னைக்கு முதல்வராக இருந்தார். அப்போ 2017ன்னு நினைக்கிறேன். கன்னியாகுமரி மாவட்டத்துல ஒரு மிகப்பெரிய அழிவு, மீனவர்கள் பல பேர் இறந்தாங்க. கடற்கரையில இருந்த போட்டு அதெல்லாம் நாசமா போச்சுது. அதே மாதிரி கன்னியாகுமரி மாவட்டத்துல பல மரங்கள்லாம் வேரோட சாஞ்சுது, பல வீடுகள் இடிஞ்சு விழுது. அப்படியே ரொம்ப மோசமான சூழல். அந்த நேரத்துல வந்து சுசீந்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஏரியா இருக்குது. அங்க வந்து ஒரு கிராமம், ஒரு சின்ன ஒரு கிராமம் இருக்குது. அந்த கிராமத்துல முழுக்க முழுக்க வெள்ளம் புகுந்துட்டு, எப்படின்னா அந்த பக்கம் ஹைவேக்கான வேலை நடந்து இருக்கக்கூடிய டைம்ல அந்த ஹைவேக்கான ரோடு போட்ட காரணத்தினால ஒரு பக்கத்துல தண்ணி, அந்த வரக்கூடிய தண்ணி அங்க தாண்டி போகணும், அது போகல. அந்த ஹைவேக்குள்ள வேலை நடந்ததுனால போகாம அந்த ஒரு கிராமமே கிட்டத்தட்ட வீட்டுக்கு இந்த அளவுக்கு மூழ்கக்கூடிய ஒரு சூழல்ல உருவாகிடுச்சு. வந்து நாங்க என்ன பண்றோம்னா, நான் வந்து அப்ப மனிதநேய மக்கள் கட்சியில் இருக்கிறோம். தொடர்ந்து இதே மாதிரி பேரிடர் பிரச்சனைகள்லாம் வரும்போது களத்துல நின்று பணி செய்யக்கூடிய ஒரு அமைப்பு. நீங்க பாத்துருப்பீங்க, சென்னை வெள்ளம் எல்லாம் வரக்கூடிய நேரத்துல பாத்துருப்பீங்க. ஸோ நாங்க என்ன பண்றோம்னா, முத நாள் எங்க ஏரியால இருக்கக்கூடிய மரங்களை எல்லாம் இந்த ரோட்ல கிடக்கக்கூடிய மரங்களெல்லாம் அப்புறப்படுத்துறோம். உணவு யாருக்கெல்லாம் தேவைப்படுதோ அவங்களுக்கு உணவெல்லாம் கொண்டு கொடுக்குறோம். இந்த மாதிரி பண்றோம். அப்போ எனக்கு ஒரு தகவல் வருது. என்ன அப்படின்னா, சுசீந்திரம்னு சொல்லக்கூடிய ஒரு ஊர்ல இப்படி ஒரு வெள்ளம் மொத்தமா பூந்துருச்சு, இந்த மக்கள் சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லாம இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் வருது. அப்ப எங்க மாவட்டத்துல ஏற்கனவே இதே மாதிரி மொத்தமா இங்க ஒரு அழிவு இருந்திருக்கு, மொத்தமா இங்க ஒரு பிரச்சனை இருக்குது. அப்ப நாங்க என்ன பண்றோம்னா, ஏர்வாடின்னு சொல்லக்கூடிய ஒரு ஊர் இருக்கு, உங்களுக்கு தெரியும், திருநெல்வேலி மாவட்டம். அங்க இருக்கக்கூடிய தமுமுக சகோதரர்கள்ட்ட இந்த விஷயத்த சொல்லி, நீங்க சாப்பாடை ரெடி பண்ணிட்டு வாங்க, அந்த மக்களுக்கு தேவையான விஷயங்களெல்லாம், அந்த அடிப்படையாக தேவைப்படக்கூடிய இந்த பெட்ஷீட்டு, போர்வை, இந்த மாதிரிப்பட்ட விஷயங்கள்லாம் ரெடி பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்றோம். சொல்லிட்டு அவங்க வரக்கூடிய டைம் நாங்களும் அங்க போறோம், அந்த ஏரியாவுக்கு போறோம். இப்போ ஓரளவுக்கு வெள்ளம் தாழ்ந்துருச்சு, சரியா? அங்க நாங்க சாப்பாடு கொண்டு கொடுத்து வீட்டுகளுக்கெல்லாம் கொடுத்துட்டு இருக்கும்போது அங்க ஒரு கூட்டம் வருது. உண்மையிலேயே உள்ளபடியே நான் பெருமைக்கு சொல்லல, அங்க இன்னொரு பசங்க வராங்க. எல்லாருமே ஒரு 19 வயசு, 17 வயசு, 18 வயசு, 20 வயசு பசங்க, சின்ன சின்ன பசங்க வராங்க. எல்லாருமே வந்தவங்க உணவு கொடுக்கறதுக்கு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. வந்தவங்க எங்க இருந்து வரீங்கன்னு கேட்கும்போது நாங்க விஜய் மக்கள் இயக்கத்துல இருந்து வரோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த மக்களுக்கு ஏற்கனவே நாங்க மேக்சிமம் சாப்பாடை கொடுத்துட்டோம், அந்த மக்களுக்கு போதுமான அளவுக்கு சாப்பாடை கொடுத்துட்டோம். அதுக்கப்புறம் அவங்களுக்கு அங்க தேவைப்படல. அதுக்கப்புறம் அங்க கேட்கறாங்க, அண்ணா என்ன வேற எங்கன்னா இருக்குது, எங்க எந்த பிரச்சனைனாலும் சொல்லுங்க நாங்க செய்யறோம் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் அதே இடத்துல இன்னொரு ஏரியால பிரச்சனை இருக்குதுன்னு சொல்லி அங்க போய் அந்த அவங்களெல்லாம் மண்டபத்துல தங்கி இருக்காங்க மக்கள், அங்க போய் கொடுக்கலாம்னு சொல்லி அங்க எங்களோட சேர்ந்து வந்து அந்த மக்களுக்கு அந்த உதவிகளை செஞ்சாங்க.
ஸோ அப்ப நான் பார்க்கிறேன், நீங்க சொல்றீங்க இல்லையா விஜய் அவர்கள் என்ன மாதிரியான ஆட்களை உருவாக்கி இருக்கிறாருன்னு சொல்லி, அந்த மாதிரியான ஆட்களை தான் உருவாக்கி இருக்கிறார். ஒருத்தனுக்கு எங்க தேவைப்படுதோ, பிரச்சனை வருதோ, ஒருத்தனுக்கு எங்க தேவை இருக்கிறதோ அவனுடைய தேவை என்னங்கிறத உணர்ந்து அவனுக்காக உதவி செய்யறது மாதிரியான தொண்டர்களை தான் தளபதி அவர்கள் உருவாக்கி வைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். சரி, இப்போ அதே இது எதுக்காக சொல்றேன்னா, இந்த தளபதியினுடைய ரசிகர்கள் அவர்களால் என்ன முடியுமோ அல்லது தளபதியால் எந்த விஷயத்துக்கு உதவி செய்ய முடியுமோ அதை செஞ்சிருக்கிறாங்க. வேறுபாடு இவங்களோட செஞ்சதுல கூடுதல் குறைவு வேணா இருக்கலாமே தவிர செய்யாம இல்லை, எல்லாருமே செய்யறாங்க. எல்லாருடைய நோக்கமும் அடுத்தவங்களுக்கு நல்லது செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் மட்டும்தான். அதை தான் சூர்யாவும் செய்திருக்கிறார்கள், தளபதி விஜய் அவர்களும் செஞ்சிருக்கிறாங்க. இப்போ இந்த விமர்சனம் வச்சு இன்னைக்கு வந்து சூர்யா அவர்களை வைத்து விஜய் அவர்களை கம்பேர் பண்ணி திட்டக்கூடிய இந்த திமுக கும்பல்கிட்ட நாம சில விஷயங்களை கேட்கிறோம். சூர்யா அவர்கள் 51 டாக்டரை உருவாக்கிட்டாரு, சூர்யா அவர்கள் பல மாணவர்களுக்கு கல்வி உதவி செஞ்சிருக்கிறார்னு சொல்லக்கூடிய இந்த திமுக கும்பலை பார்த்து நான் கேட்கிறேன். கிட்டத்தட்ட 50 வருடத்திற்கு மேலாக தமிழ்நாட்டில் ஆட்சியில் இருப்பது இந்த திமுக அதிமுக கும்பல் தான். இதற்கு முன்பாக 5 முறை, இப்போ 6வது முறை ஆட்சியில் இருக்குது திமுக. அண்ணா இருந்திருக்கிறார், கலைஞர் இருந்திருக்கிறார், அதற்கு பிறகு இப்போ மு க ஸ்டாலின் இருக்கிறார். தமிழ்நாடு ஒரு வளர்ச்சி பெற்ற மாநிலம் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. இத்தனை வருஷமாகியும் யாரோ ஒரு நடிகர் அல்லது யாரோ ஒரு தனிநபர் உதவி செஞ்சுதான் இந்த மாணவர்களை படிக்க வைக்க வேண்டிய சூழல்ல இந்த மக்களை வச்சிருக்குது நீங்க தானா இல்லையா? இந்த திமுக கும்பலா இல்லையா? இத்தனை வருஷம் ஆட்சி செய்திருக்கிறீங்க. அரசு பள்ளிகள் இங்க ஒழுங்கா இல்ல, அரசு கல்லூரிகள் ஒழுங்கா இல்ல, பள்ளிக்கூடம் முடித்து வரக்கூடிய மாணவர்களுக்கு இலவசமாக கல்வி கொடுக்கறதுக்கு அரசு கல்லூரிகள் இருந்தா ஏன் சூர்யா மாதிரியான ஆட்கள் இன்னைக்கு உதவி செய்ய வேண்டிய தேவை இருக்குது? அரசு அவ்வளவு துறைகளையும் தன்னுடைய கட்டுப்பாட்டுல வச்சுக்கிட்டு தன்னுடைய குடிமக்களுக்கு ஒரு போதுமான கல்வியை இலவசமா வழங்க முடியல. படிக்க மாணவர்கள் ஆசைப்படக்கூடிய கல்வியை கொடுக்கறதுக்கு வக்கில்லாம தான் இந்த அரசாங்கம் இருந்திருக்குன்னு சொன்னா இத்தனை வருடம் இந்த அரசாங்கத்தை நடத்தியவர்கள் வெக்கப்படணும், வெக்கப்படணும். சூர்யா பின்னாடி போய் திமுக கார ஒளிஞ்சிக்கிறது மகா கேவலம், மகா கேவலம். ஏன் சூர்யா செய்ய வேண்டியிருக்கு? ஆட்சி அதிகாரத்தை கையில வச்சிருந்த திமுக கும்பல், ஆட்சி அதிகாரத்தை கையில வச்சிருந்த அதிமுக கும்பல் ஏன் இன்னைக்கும் இலவசமா கல்வி கொடுக்கல? ஊருக்கு ஒரு சாராய கடையை திறந்த இந்த திமுக, ஊருக்கு ஒரு சாராய கடையை திறந்த அந்த அதிமுக ஏன் ஊருக்கு ஒரு மக்களுக்கு அடிப்படையாக கிடைக்க வேண்டிய கல்வியை கொடுக்கணும் அப்படின்னு எண்ணல. நான் இப்ப கேட்கிறேன், இந்த 5 வருஷத்துல 2021 முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஆட்சிக்கு வந்தார். நான் முதல்வன் திட்டம், மாணவர்களுக்கு நான் முதல்வன் திட்டம், அந்த திட்டம், இந்த திட்டம் எல்லாம் சொல்றீங்க இல்லையா? எத்தனை புதிய பள்ளிக்கூடங்கள், அரசு பள்ளிக்கூடங்கள் திறக்கப்பட்டது சொல்லுங்க? எத்தனை புதிதாக கல்லூரிகள், அரசு கல்லூரிகள் திறக்கப்பட்டது? எத்தனை புதிய இன்ஜினியரிங் காலேஜஸ், எத்தனை புதிய லா காலேஜஸ் துவங்குனீங்க? ஒன்னும் கிடையாது. ஏதோ ஒன்னு ரெண்டு இடத்துல துவங்கி இருப்பீங்க. அதை தாண்டி என்ன செஞ்சீங்க? ஆனா தனியார் கல்லூரிகளும் தனியார் பள்ளிகளும் புட்டீசல் போல வளர்ந்திருக்கிறது. உங்க ஆட்சியில தான் இது நடந்துகிட்டு இருக்கு. நீங்க கல்வியை வியாபாரமாக்குனதுனாலதான் இன்றைக்கு சாதாரண ஏழை குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு மாணவனுக்கு கல்வி எட்டாக்கனியா இருக்கிறது. அகரம் ஃபவுண்டேஷனால எந்த அளவுக்கு உதவி இருக்க முடியும்? அகரம் ஃபவுண்டேஷனாலேயே உதவி செய்ய முடியாமல் எத்தனையோ இடத்துல ஏழைகள், ஏழை மாணவர்கள் 12ஆம் வகுப்பு படிச்சுக்கிட்டு நல்லா படிச்சவன் கல்லூரி படிப்பை தொடர முடியாம குடும்பத்துக்காக சாதாரண வேலைக்கு எத்தனை பேர் போனவன் இருக்கிறான் தெரியுமா? அகரம் ஃபவுண்டேஷன் 51 பேரை டாக்டர் ஆக்கி இருக்காங்கன்னு சொன்னா 5000த்திற்கும் மேற்பட்டவர்கள் டாக்டர் ஆகக்கூடிய கனவோட இருந்துகிட்டு டாக்டர் ஆக முடியாம இருக்கிறாங்க. இதற்கு காரணம் இந்த அரசாங்கங்கள். என்ன செய்ய போறீங்க நீங்க? என்ன செய்ய போறீங்க? அரசு செய்ய வேண்டிய வேலையை கரெக்டா செஞ்சிருந்தா ஏன் இந்த நிலைமைக்கு இந்த மாணவர்கள் இருக்க போறாங்க அப்படிங்கறதான் என்னுடைய கேள்வி. கையை காமிச்சிட்டு போயிருவீங்களா நீங்க? பார்த்தீர்களா சூர்யா அந்த மாதிரி பணி செய்கிறாருன்னு? அரசு செய்ய வேண்டிய வேலை இது. நான் என்ன கேட்கிறேன்னா, பெரிய பெரிய தொழிலதிபர்கள் திமுக இருக்கிறான், எம்எல்ஏக்கள் பல கோடீஸ்வரன் இருக்கான், திமுகவுடைய எம்எல்ஏக்கள், எம்பிக்கள், திமுக அமைச்சர்கள் எத்தனையோ கல்லூரிகளை நடத்துறாங்க. சூர்யாவை பார்த்து கையை காமிச்சு பாருங்கள் சூர்யா எந்த அளவுக்கு கல்வி பணியை செய்கிறார், விஜய் செய்யறேன்னு சொல்லி கேட்கக்கூடிய இதே திமுகவுடைய கும்பல்கிட்ட நான் கேட்கிறேன், இந்த அறிவாலய கழுதைகள்கிட்ட கேட்கிறேன், உங்களுடைய திமுகவுடைய அமைச்சர்கள் நடத்தக்கூடிய கல்லூரிகள்லையோ, உங்களுடைய திமுகவுடைய எம்எல்ஏக்கள் நடத்தக்கூடிய கல்லூரிகள்லையோ, உங்களுடைய திமுகவுடைய கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் நடத்தக்கூடிய கல்லூரிகள்லையோ இந்த மாதிரி எத்தனை மாணவர்களுக்கு உதவி செஞ்சிருக்கீங்க? எத்தனை மாணவர்களுக்கு உதவி செஞ்சிருக்கீங்க? இதை பட்டியல் போடுறதுக்கு திமுக காரன் எவனுக்காவது தைரியம் இருக்குதா? எவனாவது இதை பட்டியல் போட முடியுமா? சொல்ல முடியுமா? எங்களுடைய அமைச்சர் இத்தனை மாணவர்களை ஏவாவேலு கல்லூரி வச்சிருக்கிறார், இத்தனை மாணவர்களை படிக்க வச்சிருக்கிறாரு, KN Nehru இத்தனை மாணவர்களை படிக்க வச்சிருக்கிறான்னு. மக்கள் பணத்துல, மக்களுடைய வரி பணத்துல இயங்கக்கூடிய அரசாங்கம் செய்யல. சரி, மக்களுடைய ஆதரவோடு வந்து எம்எல்ஏ எம்பியாக வந்த அமைச்சர்கள் இவனுங்க செய்யல. இவங்க செய்யாத வேலையா விஜய் செஞ்சாரான்னு சொல்லி வந்து கேள்வி கேட்கறீங்களே, வெக்கமா இல்ல உங்களுக்கெல்லாம்? வெக்கமா இல்ல? கம்பேரிசன் பண்றதுக்கு ஒரு அறிவு வேண்டாமா? தமிழக வெற்றி கழகம் ஆட்சி அதிகாரத்திற்கு வந்தா, இப்ப சொல்றேன், தமிழக வெற்றி கழகம் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தா ஏழை மாணவர்கள் கல்விக்காக யாருக்கிட்டையும் கையேந்தக்கூடிய சூழல் உருவாகாது, உருவாக்க விடமாட்டோம். எங்களுடைய எண்ணமே அதுதான், எங்களுடைய நோக்கமே அதுதான், எங்களுடைய நோக்கமே தான். எல்லாருக்கும் சமமான கல்வியை தமிழக வெற்றி கழகம் அமைக்கக்கூடிய அரசு கொடுக்கும்.
அந்த எண்ணத்துலதான் நாங்க தமிழக வெற்றி கழகத்தை ஆதரிக்கிறோம். சூர்யா பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிட்டு தளபதியை எதிர்க்கக்கூடிய அந்த திமுக கும்பல், நீங்க இதுக்கெல்லாம் பதில் சொல்லி ஆகணும். உங்க ஒருத்தர்கிட்ட பதில் இருக்காது. சரி, ரெண்டாவது விஷயம், நாம் தமிழர் கும்பலுக்கு வந்துருவோம். அதே மக்கள்கிட்ட இருந்து பணத்தை கலெக்ஷன் பண்ணி திரள் நிதி பிரிச்சு நல்ல ரீபக் டிஷர்ட்டு, நல்ல ரீபக் ஷூ போட்டுக்கிட்டு நல்ல ஒரு ஹைஃபையான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கிறார் சீமான். சீமானுடைய பிள்ளை பெரிய இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல படிச்சுக்கிட்டு இருக்கிறான். நான் கேட்கிற அந்த கட்சியில இருக்கக்கூடிய எத்தனையோ பேர் இருக்கிறீங்க இல்லையா, ஒரு அரசியல் கட்சி தானே. நான் சொல்றேன், இதுக்கு முன்னாடி மனிதநேய மக்கள் கட்சியில் இருந்தேன். அந்த கட்சியில கல்வி உதவின்னு நாடி வரக்கூடியவர்களுக்கு எத்தனையோ உதவிகள் செஞ்சிருக்கிறாங்க. எல்லாருமே அன்றாடம் கட்சி தான். எல்லாருமே ஒரு மாவட்ட செயலாளராக இருப்பார், சாதாரண ஒரு ஹோட்டல் வச்சிருப்பார், இல்லை ஹோட்டல்ல வேலை பார்ப்பார், ஆட்டோ டிரைவரா இருப்பார். ஆனா அவர்கிட்ட கூட ஒரு உதவின்னு சொல்லி கேட்டு வரும்போது 4 பேர்கிட்ட வாங்கி கல்வி உதவி செய்வாங்க, மருத்துவ உதவி செய்வாங்க, லட்சக்கணக்கில் செஞ்சிருக்கிறாங்க. சரியா? நானே அதுக்கு சாட்சி, என்னால் பட்டியல் போட முடியும். அப்படி இருக்கக்கூடிய கட்சியை செய்யும் போது நாம் தமிழர் கட்சி வெளிநாட்டுல இருந்து திரள் நிதின்னு சொல்லி பிரிச்சு நீங்க அவ்வளோ ஹைஃபையா வாழ்ந்துட்டு இருக்கீங்க, ஐசுசு கார்ல வந்து சுத்திக்கிட்டு இருக்கீங்க, எத்தனை மாணவர்களை படிக்க வச்சிருக்கீங்க, பட்டியல் போடுங்க. நீங்க சூர்யா அதை செய்யறாரு இதை செய்யறான்னு சொல்லிங்க இல்லையா, நீங்க என்ன செஞ்சிருக்கீங்க அதை சொல்லுங்க. ஒரு கட்சி தலைவரா ஆட்சி அதிகாரத்துக்கு வந்து தமிழ்நாட்டை அப்படியே குப்புற புரட்டி போடுறது ரெண்டாவது விஷயம். ஒரு அரசியல் கட்சியா என்ன செஞ்சிருக்கீங்க அதை சொல்லுங்க. தமிழக வெற்றி கழகம் பட்டியல் போடும். ஒரு கட்சியாக இருக்கும் போதே நாங்க வந்து அன்றாடம் எவ்வளவு மாணவர்களுக்கு உதவி செய்யறோம், எவ்வளவு ஏழைகளுக்கு உதவி செய்யறோங்கிறத எங்களுடைய ஒவ்வொருவருடைய பேஜ்லேயும் போய் பாருங்க. ஒவ்வொரு நிர்வாகியினுடைய வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் பேஜில், இன்ஸ்டாகிராம் பேஜில் போய் பாருங்க. அவன் எவ்வளவு உதவி செஞ்சிருக்கான், எத்தனை பேருக்கு வீடு கூட்டி கொடுத்துருக்கான், எத்தனை பேருக்கு கல்வி உதவி செஞ்சிருக்கிறான், எத்தனை பேருக்கு சாப்பாட்டுக்கு கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி செய்திருக்கிறார்கள், எத்தனை பேருக்கு மருத்துவ உதவி செய்திருக்கிறார்கள், எத்தனை பேருக்கு ஆட்டோ வாங்கி கொடுத்துருக்கிறான், எல்லாமே இருக்குது. இதெல்லாம் நாங்க செஞ்சிருக்கிறோம். இன்னைக்கு சூர்யா அதை செய்யறார், நீங்க இதை செய்கிறீங்களான்னு கேட்கக்கூடிய சீமானுடைய தும்பிகள்கிட்ட கேட்கிறோம். அந்த அரசியல் கட்சி வச்சு நீங்க என்னத்தை கிழிச்சிருக்கீங்க? நீங்க ஒரு மண்ணாங்கிட்டையும் கிடையாது. சும்மா மேடையிலிருந்து தம் பிடிச்சி ஒரு மணி நேரம் பேசின உடனே அதான் அரசியல் கட்சின்னு சொல்லிக்கிட்டு தொம்பிகளை ஏமாத்தலாம், தமிழ்நாட்டை ஏமாத்த முடியாது. தளபதி விஜய் அவர்களையும் சூர்யா அவர்களையும் கம்பேர் பண்றதுக்கு உங்களுக்கு எல்லாம் தகுதியே கிடையாது. சூர்யா கேட்கலாம், நான் எவ்வளவு செஞ்சிருக்கிறேன், விஜய் அவர்களை நீங்க என்ன செஞ்சிருக்கீங்கன்னு சூர்யா கேட்கலாம். நீங்க கேட்கறதுக்கு ஏதாவது தகுதி இருக்காடா? அடுத்தவங்கள்ட்ட ஒரு விஷயத்தை கேட்கறதுக்கு முன்னாடி அதை செஞ்சே இதை செஞ்சேன்னு கேட்கறதுக்கு முன்னாடி முதல்ல தான் செய்யணும். நான் இதெல்லாம் செஞ்சிருக்கிறேன், நான் செஞ்சிருக்கிறேன், நீ செஞ்சியா அப்படின்னு சொல்லி கேளு. அதை விட்டுட்டு அவரு செஞ்சிருக்கிறாரு நீ செஞ்சியான்னு சொல்லி கேட்கறதுக்கு சூர்யா என்ன நாம் தமிழர் கட்சியினுடைய பிஆர்ஓவா? சூர்யா என்ன நாம் தமிழர் கட்சியினுடைய பொதுச் செயலாளரா? அவரை துணை கிழக்கிறீங்க. தைரியம் இருந்துச்சுன்னா நீங்க செய்யணும். நீங்க நல்லதை செஞ்சுட்டு பாத்தீங்களா, ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் 10 மாணவர்களை நான் படிக்க வச்சிருக்கிறேன், அவ்வளவுதான். கூடுதலா வேண்டாம். ஒரு மாவட்டம், இந்த கன்னியாகுமரி மாவட்டத்துல 10 மாணவர்களை நான் படிக்க வச்சிருக்கிறேன், திருநெல்வேலி மாவட்டத்துல 10 பேரை படிக்க வச்சிருக்கிறேன், 5 பேரை இன்ஜினியர் ஆக்கியிருக்கிறேன், 2 பேரை டாக்டர் ஆக்கியிருக்கிறேன், 3 பேரை வந்து ஒரு பெரிய சயின்டிஸ்ட் ஆக்கிறேன் இப்படின்னு சொல்லணும். அதை விட்டுக்கிட்டு சூர்யா செஞ்சார் நீங்க செஞ்சுக்கலாம்னு கேட்கறது எவ்வளவு கேவலமா இருக்கு தெரியுமா? அடுத்தவன் பெத்த பிள்ளைக்கு நான் தான் அப்பன்னு சொல்றது மாதிரி இருக்கு. அடுத்து நடிகர் அஜித்குமார் அவருடைய அந்த ஸ்டேட்மெண்ட், அவர் வந்து இயல்பா சொன்ன ஒரு விஷயம், அதை ஒண்ணு எடுத்துட்டு வந்து தளபதி விஜயோட அதை கோர்த்து விடுறாங்க. சரியா? தளபதி விஜய் அவர்கள் தொண்டர்களை, தன்னுடைய ரசிகர்களை வந்து சுயநலமா தன்னுடைய சுயநலத்துக்காக பயன்படுத்தல. ஒருத்தர் அரசியலுக்கு வரான், எதுக்காக வருவான்? பணத்துக்காக வருவான், பதவிக்காக வருவான், பேர் புகழுக்காக வருவான். இங்க இது எதுவுமே அவருக்கு தேவையில்லை. அவர் ஆல்ரெடி அவர்கிட்ட பணம், அவர்கிட்ட இல்லாத பணமா, அவருக்கு இல்லாத பேர் புகழா, சரி பதவி இல்லை இல்லை அப்படின்னு சொல்லி கேட்கலாம். நெப்போலியன் திமுக போனார், எம்பி ஆனாரு. அதிமுக எத்தனையோ நடிகர்கள் போனாங்க, எம்எல்ஏ ஆனாங்க, எம்பி ஆனாங்க. ராமராஜன்லாம் போனாரு, எம்பி ஆனாரு, எம்எல்ஏ ஆனாங்க. அதே மாதிரி தளபதி அவர்களுக்கு பதவி வேணும் அப்படின்னு சொன்னா ஏதாவது ஒரு கட்சியில இன்னைக்கு அதிமுக போயிருக்கலாம், திமுக போயிருக்கலாம். திமுக தான் போனா சிவப்பு கம்பளம் போட்டு வரவேற்க மாட்டாங்களா? காங்கிரஸ்ல போயிருக்கலாம், ஏதோ ஒரு கட்சியில போய் அவரும் பதவியில வந்திருக்கலாம். ஆனா அதுல நோக்கம் தன்னுடைய தொண்டர்களை ஏமாத்திட்டு வர்றதில்ல நோக்கம். தன்னுடைய ரசிகர்களை சமூக அக்கறை கொண்ட மக்களாக மாத்தணும் அப்படின்னு சொல்லி சமூக அக்கறை கொண்டவர்களாக மாத்தினாங்க. அவர்கள் மூலமாக ஒரு அரசியல் மாற்றத்தை தமிழ்நாட்டை உருவாக்கணும், அவர்களுக்கும் நல்லது நடக்கணும், நாட்டுக்கும் நல்லது நடக்கணுங்கிற ஒரு நோக்கத்துக்காக தான் அரசியல் களத்தில் நின்றிருக்கிறார். நான் இப்ப சொல்றேன், என்கிட்ட ஒரு தமிழ்நாட்டினுடைய ஒரு உச்சபட்ச நடிகராக இருந்த ஒரு நடிகருடைய ஒரு நற்பணி மன்றத்தை சேர்ந்த ஒரு நபர், அவர் வந்து என்கிட்ட சொன்ன ஒரு விஷயம் என்ன சொன்னார்னா, நாங்க இவரை ரொம்ப நம்பணும், இவர் அரசியலுக்கு வருவேன் அப்படிங்கிற விஷயத்த சொல்லாம இருந்திருந்தா எங்களுக்கு பிரச்சனை இல்லை. அவருடைய திரைப்படங்கள்லையும் சரி, அவருடைய நிகழ்ச்சிகள்லையும் சரி, அவர் அரசியலுக்கு வருவேன் அரசியலுக்கு வருவேன் அப்படிங்கிறத ஹிண்டாவே கொடுத்துக்கிட்டு இருந்தாரு. நாங்க இதை நம்பி பல லட்சங்களை நாங்க இங்க செலவு பண்ணோம். கடைசியா கட்சி ஆரம்பிக்கிறேன்னு கூட அறிவிப்பு செஞ்சாரு. அதற்கு பிறகு ஃபுல்லா இறங்கி வேலை பார்த்தோம். அதற்கு பிறகு அவர் ஒரு சின்ன அவரால் முடியாது அப்படிங்கிறதுக்காக நான் கட்சி ஆரம்பிக்கிறேன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. அவர் எங்களை நடு தெருவுல நிப்பாட்டிட்டு போயிருந்தா கூட எங்களுக்கு பிரச்சனை இல்லை, நாங்க எப்படியாவது நடந்தோ ஓடியோ குதிச்சோ ஏதாவது ஒரு களத்துல வந்திருப்போம், எங்களை நடுக்கடல்ல நிப்பாட்டிட்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்லி வேதனையோட ஒரு நபர் என்கிட்ட, ஒரு நடிகருடைய நற்பணி இயக்கத்துல இருந்த ஒரு நபர் என்கிட்ட சொன்ன விஷயம். அப்படி ஒரு வேலையை தளபதி செய்யல. தன்னை நம்பி இருந்த ரசிகர் அவனை ஒரு அரசியல் கட்சி அன்னைக்கு சமூகத்துல தியேட்டர்ல போஸ்டர் ஒட்டுறவன், சினிமா டிக்கெட்டு கொடுக்குறவன், போஸ்டர் ஒட்டுறவன், பாலபிஷேகம் பண்றேன்னு சொல்லி கேவலமா பார்த்து சொன்னீங்க இல்லையா? அவன் இன்னைக்கு ஒரு அரசியல் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர், அவன் இன்னைக்கு அரசியல் கட்சியுடைய ஒன்றிய செயலாளர், அரசியல் கட்சியினுடைய நிர்வாகி, பேரூர் நிர்வாகி. ஊர்ல இருந்து 4 பேர் இன்னைக்கு அவனை மதிக்கிறான், வந்து பாக்குறாங்க, ஏதாவது பிரச்சனைனா வந்து பாக்குறாங்க, வீட்டுல இருக்கக்கூடிய நல்லது கெட்டது விஷயங்களுக்கு கூப்பிடுறாங்க. அப்படி ஒரு மரியாதையை தன்னுடைய ரசிகர்களுக்கு உருவாக்கி கொடுத்திருக்கிறார் தளபதி அவர்கள். சுயநலம் அவருக்கு இல்ல, சுயநலம் அவருக்கு இல்ல. சுயநலம் அப்படின்னு சொன்னு எந்த கிளையும் போ, நான் எப்படி வேணா இருந்துட்டேன்னு நினைக்கிறதுக்கு பேரு தன்னுடைய ரசிகர்களுக்கு நல்லது செய்யறது இல்ல, தன்னுடைய ரசிகர்கள் ஒரு மனுஷனா மாத்தி மரியாதை மிகுந்த நபராக இன்னைக்கு மாத்திருக்காங்க பாத்தீங்களா? அதுதான் சிறந்த குணம். அது தளபதி கிட்ட இருக்குது. தன்னுடைய கேரியரை விட்டுக்கிட்டு தன்னுடைய தொண்டர்களுக்காக களத்துல வந்து நிற்கிறார் தெரியுமா? இதுதான் சிறந்த பண்பு, உயரிய பண்பு. அது தளபதி கிட்ட இருக்கு. அதனாலதான் இன்றைக்கு இத்தனை லட்சக்கணக்கானவர்கள் தமிழக வெற்றி கழகத்தை நோக்கி வர்றாங்க அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. நான் இந்த திமுக, நாம் தமிழர் கட்சி, அஜித் அவர்களையும் surya அவர்களையும் வச்சுக்கிட்டு இங்க வந்து எங்களுக்கு இடையில ஒரு சண்டை முட்டுறது மாதிரி சண்டையை முட்டி இந்த ரசிகர் சண்டையை உருவாக்கி அதன் மூலமாக குளிர் காயலாங்கிற நாரதர் வேலையை பார்க்கலாம்னு நினைக்கிறீங்க. நடக்கவே நடக்காது. எந்த சினிமா அஜித் ரசிகராகட்டும் அல்லது surya ரசிகர்களாகட்டும் ஒரு சில பேர் சில மைண்ட்ல இருப்பாங்க, அது தாவேக்காலையும் இருக்கிறாங்க. அவங்கள தாண்டி பெரும்பாலாக இருக்கக்கூடியவர்கள் ஒற்றுமையாக இருக்கிறார்கள். தளபதியினுடைய அரசியலை தான் அவங்களும் ஆதரிக்கிறாங்க அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த வீடியோ சம்பந்தமாக உங்களுடைய மேலான கருத்துக்களை பதிவு செய்யுங்கள். நன்றி.